என்னடா இது ஒரே ஆச்சரியமாக்குது. இன்னைக்கு தண்ணி பைப்பாண்ட ஒன்னத்தையும் காணோம். பாத்ரூம் கலவர் தொடப்பத்துல இருந்து பாத்ரூம் போடுற செருப்புல இருந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து வச்சு போட்டு நான் தான் முன்னாடி வச்சேன்னு சொல்லிட்டு கிடப்பாங்க. இன்னைக்கு ஒருத்தரை கூட காணோம். ஓகே ஓகே, அப்ப யாருக்கும் தெரியாதுங்க போலக்குது இன்னைக்கு தண்ணி வருதுன்ட்டு. காவேரி தண்ணி இன்னைக்கு தானே விடுவாங்க மூணு நாளைக்கு ஒரு வாட்டி. சரி சரி, அவங்க வரத்துக்குள்ள நம்ம ஒரு பத்து குடம் தண்ணியை பிடிச்சிட்டு எல்லாரும் ரப்பி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒன்றும் தெரியாத மாதிரி நம்ம ரெண்டு குடத்தை மட்டும் பிடிச்சிப்போம். நாமளே இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் வந்தோம் பாரு. இந்த வெறுமான பிடிச்ச தண்ணி வேற ஒன்றும் வரலையே. என்னடா இது, தண்ணி பிடிக்க எங்க வராது, என்னமோ அங்கிட்டு போறான். ஆமா பார்வதிக்கா, ஏன் தண்ணி பிடிக்க வரலையே? நீங்க என்னமோ அங்கிருந்து ஏதோ எடுத்துட்டு வரீங்க. லூசு, தண்ணி வராது, பைப்பு மேல் வீதியில பைப்பு உடைஞ்சு போச்சான். அப்ப எப்படி இங்க தண்ணி வரும்? இதான் அவ்வளவு வயக்கானமா பேசுறீங்களே, அப்ப நீங்க எங்க இருந்து தண்ணி எடுத்துட்டு வரீங்க? இது ஒண்ணும் தண்ணி கிடையாது, மாட்டுக்கு வைக்கிற புலஸ் தண்ணி எடுத்துட்டு போறேன். வேணுமா குடிக்கிறியா? உங்களுக்கெல்லாம் எங்க அண்ணி தான் லாக்கியாக்கும். இருங்க இருங்க, எங்க அண்ணிக்கிட்ட சொல்றேன். ஆமா, உங்க அண்ணி ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜி, நீ சுப்ரீம் கோர்ட் நீதிபதி. போங்கடி அங்கிட்டு. என்னடா வாய் இது? ஐயோ கடவுளே, நான் இப்ப எப்படி தண்ணி எடுத்துட்டு போறது? ஆ, நல்ல நாள் எங்க மாமியா கிளவி பாத்ரூம் போனாவே தண்ணி ஊத்தாது. இப்ப தண்ணி வேற இல்லைன்னா எப்படி அது பாத்ரூம் போனா மனுஷன் உள்ள போக முடியாதே. எப்படி பாத்ரூமுக்கு தண்ணி ஒரு நாலு குடம் வேணும், அப்புறம் பாத்திரம் கழுவுறதுக்கு ஒரு மூணு குடம் தண்ணி வேணும். என்னத்த செய்யறது? சரி சரி, எப்படியோ ஒன்று போய் ஒரு பத்து குடம் தண்ணியாட்டு உப்பு தண்ணியாச்சும் எடுத்துட்டு வந்து வச்சுக்க வேண்டியதுதான். ம், எடுத்துட்டு போவோம். ஒன்றும் இந்த குடத்துக்கே காசு கொடுக்கல வேற. ம், தண்ணி இல்லாத நான் தவிச்சு போய் கிடக்குறேன். கிளவி பத்துக்கு ஒய்யாரமா உக்காந்துக்குது பத்தியா? மாமா மாமா கொஞ்சம் வெளியே வாங்க, கொஞ்சம் அர்ஜென்ட்டா. இப்போ என்னத்துக்கு என் மகனை கூப்பிட்டு கிடக்குறேன்? ஆ, உன் மகனை கூட்டிட்டு ஹனிமூன் போலான்ட்டு கூப்பிடுறேன். வாய் கொடுப்புடி உனக்கு, கொழுப்பு உனக்கு கொஞ்சம் நெஞ்சு கொழுப்பு இல்லை. இங்க பாருங்க, கொஞ்சம் கம்முன்னு இருங்க அத்தை, சரிங்களா? என் நானும் பயங்கர டென்ஷன் இருக்கிறேன். ஏ செவிடு மாமா, கொஞ்சம் வெளியே வரே, என்ன செய்யற இப்போ?
இப்ப என்ன தெரியும் இப்படி கத்திட்டு கிடக்குற வீதியில போறவங்க எல்லாம் நம்மளதான் பார்த்துட்டு போறாங்க.
அடா அவங்க பார்த்துட்டு போனா பார்த்துட்டு போட்டோம். வாங்க சீக்கிரம் போய் வண்டி எடுத்துட்டு போய் ஒரு பத்து நேரம் தண்ணி எடுத்துட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் இப்போ நம்ம ரவி கடையில் போய் ஒரு நாலு கேன் தண்ணி எடுத்துட்டு வந்துருங்க. சமைக்கிறதுக்கு தண்ணி வேணும்ல. அவங்க எடுத்துட்டு வந்து போட்டால் முப்பத்தஞ்சு ரூபாய் கேட்பாங்க. அதே நாம் எடுத்துட்டு வந்தால் முப்பது ரூபா தான் கேட்பாங்க. அஞ்சு கேன் தண்ணி எடுத்துட்டு ஒரு பத்து குடம் தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு நீங்கள் வேலைக்கு போங்க.
அடியே ஏண்டி இப்ப தண்ணி வரலையே அடியே?
அட எங்க பாருங்க, தண்ணி வரல சரிங்களா? தண்ணி வராதனால தான் இந்த அக்க போர் எனக்கு. நான் அப்பயே சொன்னேன் போர் போடலாம் போர் போடலான்னு. என் பேச்சு ஏதாவது கேட்டிங்களா? என்னைக்கு என் பேச்சு கேட்டிருக்கிறீங்க? என்னைக்காவது என் பேச்சு கேட்டிருந்தா நீங்க தான் உருப்பிட்டு இருப்பீங்களே. அதனால போய் ஃபர்ஸ்ட் தண்ணி எடுத்துனாங்க. குண்டி கலவரத்துக்கு கூட தண்ணி இல்லை, பாத்திரம் கலவரத்துக்கு தண்ணி இல்லை, பாத்துடுங்க. எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு நீங்க வேலைக்கு போறீங்க. சரி, நானே கொஞ்சம் கவிதா வீட்டு வரைக்கும் போயிட்டு வரேன் சரிங்களா? தண்ணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு நீங்க போங்க. அன்னைக்கே சொன்னேன் இவன் வேணடா வேணடான்னு. என் பேச்சை கேட்டியடா?
இங்க பாருமா, நானே சும்மா கடுப்புலக்கிறேன், சும்மா என்ன டென்ஷன் பண்ணாத சரியா? ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியரவே தண்ணி எடுக்க வச்சுட்டா பேமானி பேமானி.
அம்மா ஏதாவது சொன்னா ஒரு பேச்சு கேட்கறதில்ல. இதே பொண்டாட்டி சொல்லிட்டு பாரு எப்படி போறான் பாரு பின்னாடியே மூதேவி.